வழக்கமாக வரக்கூடிய காவல் எதுவை காணவில்லை.
போடுற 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 போடுற
எப்படியா பசங்களை
போடுங்கம்மா சபாஷ்.
ஏண்டா டேய்?
ஓ மகாராஜா.
ஓ மகாராஜா
இல்ல ஈ மகாராஜாவா?
இல்ல ஊ மகாராஜா.
ஓ மகாராஜா.
டேய்
ஏடா பையா போய் போயடா நாய் வாயில கோல விடுறா.
ஓ வாங்க போனா மகாராஜா நாய்.
ஏங்க அவனை சொன்னங்க, அவனை சொன்னங்க, சொன்னங்க ஏஜமா.
கம்னராடே நாய்.
உன்னை போய் சொல்லுவனா, உன்னை போய் சொல்லுவனா ஏஜமா, உன்னை போய் நான் சொல்லுவனா?
ஒரு விவசாயம் இல்லடா உங்களுக்கு. டேய், யாரை பார்த்து சொல்ல போறோம்?
பையன் கேட்டான்
யாரை பார்த்து சொல்ல போற?
அவனை சொன்ன கம்நாட்டி பையனை சொன்னங்க.
சரி இல்லைங்க. இந்த மாலை என் கொட்டாவிலே போட்டுக்கிறது.
என்ன பண்ணி போய்க்குது?
இந்த மாலை எனக்கு தானே கொண்டு
ஏஜமா
எங்க இடம் பார்த்து இடம் பார்த்து வைடா.
என்னத்தா நீ ஊனு மட்டும் சொல்லு.
அங்க எங்க வச்சுட்டு போறேன். டேய்
என்னடா பாடு?
அவன் எத்து வைப்பான் பாரு. ஊ மட்டும் சொல்லு, அப்படியே வைக்கிற இடம் இறங்கும் அப்படியே.
டேய், ஏமாந்த வயசு போட்டுக்கிறா நீ.
ஏன் என்ன
சரி, அதை விட இவ்வளவு ஆனந்தமா ஆடிட்டு வராங்க, என்ன சமாச்சாரம் ஒண்ணும் தெரியல.
ஐயா எங்க பாரு, அவன் ஆளை பார்த்து இடம் போடக்கூடாது. பின்னா அவனுக்கு துண்டுற மதாச்சாரம்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அப்படியாடா?
அப்படித்தானே ஐயா?
என்ன சொல்றான் பாடு பையன்? எப்படியோ பசங்களை சாவடிச்சிரு ரெண்டு பேரையும்.
என்னடா என்னடா என்ன
என்ன
இல்ல
என்னடா நினைச்சுக்கிற?
என்ன இஷ்டத்துக்கு பேசிக்கிறேன்னா ஓத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ஏய் உம்மால பிகிலி ஊதி போடும்.
அடி உக்கால ஓட உள்ள.
அடி உம்மா பிகிலி ஊதி போடும்.
என்னடா என்ன
திரா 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 அட உங்க மூக்கல பூரா விட்டுருவான் பாத்துக்கோ. சும்மா பேசக்கூடாது.
பிகிலி ஊதி போடும் பிகிலி.
என்ன ஆளு தெரியல யார் எவருன்னு?
பார்த்தா
எல்லைக்கல் மேல நாய் உக்காந்துக்கிற மாதிரி உக்காந்துக்கிற ஆளு.
கேட்டான் பாரு,
நானா தான் தும்ப போல தூக்கு மாட்டி செத்துருப்பேன்.
என்கிட்டயே சம்பளம் வாங்கிக்குது, என மரியாதை இல்லாத பேசுறான். ஏன் தாளு இவ்வளவு நாளா செல்லம் கொடுத்து வளர்த்தம் பாரு இவனை.
ஏன்டா சும்மாவே போய் சொல்லுங்க? சம்பளம் கொடுத்து அப்படியே எண்ணி எண்ணி குடுத்துறியா?
இது எங்க அப்பா, இதுக்கு மேல எங்க அப்பா. டேய், யாரை கேட்ட என்ன கேட்டா? நாயா?
எல்லாம்
எல்லைக்கல் மேல நாய் உக்காந்துக்கிற மாதிரி என்னன்னா
யாரு காத்துக்கிட்டு? டேய், யாரை பார்த்து நாயன்ற?
ஒருத்த உன்னை சாவடிச்சிருவேன். என் மேல கை மட்டும் வைக்கணுமே.
என்னடா
வாடா உன் கைய.
புடிச்சு கச்சிடுவேன் நானு. நான் பார்க்க மாட்டேன்.
என் மச்சான் ஒரு மென்டலு
எனக்கு எந்த இடம் எட்டுதோ உக்கால போய் பஞ்சாயிரம் வந்து நான்.
மச்சான்.
அதுக்கப்புறம் ஒண்ணுத்துக்குமே உதவாது கூடாது. அத என்ன பண்ணா? என்ன பண்ண பாட்டியா? செய் ராஜா, செய் செய் ராஜா, செய் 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 செய். மச்சான்,
வணக்கம் வாங்க. வணக்கம் மச்சான்.
வணக்கம் ஐயா, வணக்கம். ஓய் டேய், இன்னும்
அவனுங்க
நீ நல்ல மாமா.
என்னன்னா சொல்லுவீங்கன்னு நல்லா தெரியும்.
ஏன்?
3 பேரும் சேர்ந்தீங்கல்ல, அது உருப்படாது.
ஆமா
சரி, அதை விட
3 பேரு இன்னும் மொத்தம் தயாராகிறான்.
உள்ள.
போன வருஷம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்துல 3 பப்புனா செஞ்சு, இந்த வருஷம் ஒண்ணு சேர்த்து நாளா போட்டுக்கிறேன்.
ஆமா பெரியண்ணா
எல்லா கம்பெனியும் 14 பேர் 13 பேர் தான் இருப்பாங்க. உக்கால் ஓய் 18 பேர் போட வச்சுக்கிறோம் பசங்களோட.
கம்முனு
தீட்டில நாங்க போய் வெளியே வரல, இப்பதான் பவுடர் வச்சுக்கிறான்.
அப்படியா?
ஆனா டேய் வந்து
கம்பெனில போடு. இல்ல இல்ல
நாம பையன் விற்கிறவனும்
இளநீர் விற்கிறவனும்
என் தாலியாருக்கு வந்துருவான் முன்ன.
இளநீர் ராஜா. ஆமா, இளநீர் விற்கிறவல்ல
எப்படியா பையன் ஏன் சொல்லி சொல்லிட்டாடா.
இளநீர் விற்கிறவனும்
போன வாரம் கூட வண்டி அது பஸ்ல விட்டு 4000 இருந்தா
இளநீர் விட்டு சம்பாரி சும்மா போடுமாடா.
போன் பண்ற ஓனர் ஓனரா ஓனரே பஸ்ல எடுத்து விட்டு ஓனர் வண்டி நீ எங்கடா போய் சாவிட அட்வான்ஸ் மட்டும் திருப்பி குடுத்துருவானா? நான் செத்துனுமா?
சேத்துரு.
ஓத்தா நான் செத்துட்டுனா 9.25 லட்சம் வாங்கிக்கிறேன் பாரு.
ஆ ஆ
உம்மன தாலி அறுத்துரு ஊச வந்துங்க.
என்ன செத்தா கூட 9
அடி தேவையா பசங்களே, துட்டு வாங்கி ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா?
சரி மச்சான், சட்டையில சுடிதார் ஆட்டம் போட்டு வந்துக்கிற.
யார் நான் எப்படியா பசங்க? டேய், விடு விடு. இவன் என்ன மானாவாரியா கேட்டுக்கிறாங்க?
அவனை கேட்க உனக்கே ஆம்பளை வேற மாதிரி வந்து கேக்குறான்.
ரே
சரியா, நாங்க தான் ஆம்பளை பசங்க சொக்கா பேண்ட் போட்டுங்கிறோம். நீ நான் பொம்பளைக்கு ஓடி ஏத்த மாட்டாங்க.
மச்சான் புடவை கட்டிக்கிறாரு, புடவை கட்டிக்கிறாரு.
நீ புடவை கிடையாது.
இத தெரியாதது, இத தெரியாத சொல்றீங்க. நியாயம் தானே?
கேக்குற கேணியா இருந்தா 55 வா பார்த்து பேசுறீங்க.
ஆகட்டும்.
அந்தஸ்திரம் அது அந்தஸ்திரம். ஓடி ஏத்து குழந்தை மாட்டாங்க. உன் பேத்தி எனக்கு போன் பண்ணுது. ஏன் மணிகண்டா எங்கடா இருக்கிறேன்னு கேக்குது. என்னம்மா சொல்லுமா, போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறேன்னு.
ஆ
என்ன தம்பா என்னப்பா எங்க தாத்தா மன்னர் வாசம் ஆடினா கூட என் ஓணி தூக்கி மாட்டியாந்துக்கிறாங்க எங்க தாத்தா.
ஆ
இதுல எனக்கு தேவையா?
போய் போய் இது வந்து காலேஜ் வர போகணுமா?
எங்க பேச்சு உனக்கு போன் பண்ணி
எனக்கு போன் பண்ணி அப்படியே போன் பண்ண பாரு. கேவோமா முல்லிகா கேவோ ஹரி ராம் கிருஷ்ணா ஜெகநாத் டப்பாக் டப்பாக்.
ஏய்
இன்னும் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா எல்லாம் வேணா பேசுவாடாப்பா.
மொத்தத்தையும் விடுவான்.
சரி விடு.
ஆ இதை புடி,
நான் எதை பிடிக்க
கூடாத,
காலில் புடிக்க.
இல்ல ஒண்ணு உங்க ஆளை நான் பிடிக்கட்டுமா?
அவன் கால்ல அடிக்காத.
அப்புறம்
டேய் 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 டேய்.
டேய், ஆரே சபைக்கு நான் வந்துட்டேன்ல, உங்களுக்கு என்னடா கால தாமதம் சொல்லுங்கடா.
அங்க ஒண்ணும் இல்ல. ஆமாங்க. மச்சான்
நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
சொல்றேன், சொல்லு
அதாவது உக்காந்துட்டியா?
டேய்
உக்காந்துக்கா.
சொல்லு.
டேய் இன்னும் உக்காரல.
உக்கால ஓய்ங்க பப்புன்னு வாசம் தானே மாட்டிக்கின்னு ஆயிடுறாங்க கூட.
என்ன பண்ணி ஓய்கிறது?
அதாவது 10 மணிக்கு உள்ள கொட்டாவுல போய் பவுடர் போட்டா போயிது வஞ்சாக்கலாம் பப்புன்னு வாசம் எங்க தாலியா இருக்கணும்.
அத்தான் கிடக்கணும்.
அந்த ஒண்ணு எத்துக்கிறானுங்க அம்மா ஜாட்டியே. நான் யார், நான் யாருக்கு பிறந்தேன்?
உமாளுக்கு பிறந்தனா
பவுடர் போடுறாங்க இந்த பாடு பசங்களுக்கு தெரியாது நான் யாருக்கு பிறந்தேன், எவருக்கு பிறந்தேன்.
என்ன வேஷம் காட்டுறீங்க பின்ன?
சரி வே மச்சான் ஓட கொண்டு
டேய் டேய் அடிக்காதடா விட்றா.
உர்ரா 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 உர்ரா
ஏய் இரா, ஏய் இரா, இரா கொண்டா
டேய் குடிக்காதடா,
இரா
இரா.
அடிக்காதடா உங்க அம்மா ஏறா.
டேய் இரா சொல்லுடா. மன்னர் யாரு, காவல்காரன் யாரு, தளபதி யாரு அப்படின்னு இவனுக்கு தெரிந்தானா?
ஆமா ஆ
இரு மகாராஜா வேஷம் இரு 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 அஜிமா.
இருடா.
ஊர் மட்டும்
மகாராஜா வேஷம் போடுற உன்னதான் உங்க அம்மா வச்சுருக்க பத்து போட்டு எங்களை நான் மனநல புடி போட்டுக்கிறான்.
இல்ல
ஏய், உன் தலையை எப்படிடா, ஏன் தலையை எப்படிடா?
ஆமா எழுதிருக்கிறாரு.
உங்களுக்கு நேரா எழுதிக்கிறாங்க, எங்களுக்கு உங்க அம்மால குறுக்க எழுதிக்கிறாங்க.
ஆமா, குறுக்கு ஏற்றா. டேய், உனக்கு குறுக்கு ஏற்றணும் தான்டா.
ஆனா நான் என்ன சொல்றேன் மச்சான், உத வாங்கியாவது நம்ம ஒரு நாளைக்கு 2000 வாங்கி மாதிரி திருப்தியா செலவு பண்றோம்.
ஆ நான் மச்சான் சாப்பிட்டு போறோம்.
அந்த ஜாட்டி எத்துன்னு அடிச்சு போயிட்டு வந்து எத்துமா எங்க என்ன ஒரு ஆஸ்பத்திரி போலூர் ஆஸ்பத்திரி கூட அது போனா போட்டேன்டா, கை வலிக்குது கால் வலிக்குது, அது போனா போட்டோம்.
இங்க பாரு மச்சான், டா கொட்டாவில்ல.
நேத்து போன் பண்ணான்றாரு, என்ன பையா முந்து நேத்து 145 ரூபா போட்டுருவாங்க அந்த பேக்ல வச்சு எந்த கம்யூனிட்டி எத்தனை நான் ஆன்ஸ் காணாம பூட்டி அவனா சண்டை போடுற கோர்ட்டு கேக்குறேன்.
ஆ ஆ
கோர்ட்டு நீங்க ஒரு கேஸ் இறங்க உன்னால ஆன்ஸ் ஒரு பாக்ஸ் இறங்க முடியுமா?
இறக்க முடியுமா? இறக்க முடியுமா?
இறங்க முடியுமா?
கவர்மெண்ட் அப்ரூவ்டு எங்களுது.
அதெல்லாம் விட்டுடா. இப்ப அதெல்லாம் விட்டேன். இப்ப கூலி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நாங்களாம் புள்ளைங்க ஃபேமிலி இப்போ அப்படியே தலைகாணி மாதிரி எடுத்து வச்சு அது கசகனா கசகனா பொண்டாட்டிங்க அப்படியே எடுத்து மூஞ்சி மேல குத்துறாங்க.
ஆமா ஆமா
வேலைக்கு ஆகல.
மச்சான், யாருன்னா கேட்டு வாங்கி கூட வாய் நம்ம வந்து
எப்படியா பையன் நீ உதவாங்க சாவு போ.
என்ன கேட்ட?
நிறைய இருக்குது அந்த மில்லியர் அவர்கிட்ட இருக்குது பாரு.
டேய், உனக்கு என்னடா கால தாமதம்?
அடிச்சு வாங்கிடலாம். மகாராஜா எனக்கு பெரிய பெரிய சமாச்சாரம் ஆகி போச்சு மகாராஜா.
டேய், சின்னதா.
சரி என் மச்சான் நான் ஒன்று சொல்லிட்டா
ஏ டேய், பெருசா வேணாம், சின்னதா சொல்லு.
சொன்னா சொல்லிட்டா சரி, அவரு மஞ்சள் தேத்துற மாதிரி சொல்லு
மச்சான் இது நான் ஒன்று சொல்றேன் ஐயா. உக்கார் உக்கார்.
நீ ஒண்ணும் பண்ணாத, கம்முனு.
ஏன் என்ன அப்படியே வாரி வச்சிருமே
ஆமாடா, உன்னை நம்பி நான் உட்கார கூடாது.
என்ன அப்படியே?
மச்சான்.
சரி உக்கார் ஐயா.
500 ரூபாய்க்கு அடிக்கிறானாக்கா 5000 ரூபாய்க்கு அடிக்கிறானுங்க. என்ன பண்றது போய்?
அது மாதிரி பாடு பசங்க தான் நல்லா இருக்குது.
குணா தானே சொல்றானே,
ஓனர் வருஷம் தான் அந்த தாள் தேத்து இப்படி இப்படின்றாங்க.
அதுக்கப்புறம்
ஓனர் போய் உள்ள உக்காந்தா குல்லாயிஸ்து முடி நீன்னு தூங்குறாங்க. எப்படி இதெல்லாம் சரி இது பணம் வாங்கி வந்து
இல்ல ஜென்மத்துக்கு எப்படி ஜீரணம் ஆகுதுன்னு தெரியல மச்சான்.
அது விட்டா ஐயா ஏன்டா காலதாமன்னு கேக்குறீங்க?
கேக்குறாரு.
நீங்க மகாராஜா கேள்வி கேக்குறீங்க, பப்புனஸ் தான் பதில் சொல்லணும்.
ஆமா,
சொல்லுடா.
ஏன்னா நீங்க அடித்து பிறந்தவங்க, நாங்க உதவாங்கத்துக்கு பிறந்தவங்க.
ஆஹா, ஆமா, உண்மைதான்.
அதுக்குனே பத்து போடுறாங்க.
அது போனா போட்ட ஐயா. ஐயா எனக்கு திருமணம் பண்ணி வைங்கன்னு எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஆஹா, இருக்காதா இருக்காதா?
ஆமா, ஏன்னா காலகாலத்துல அதாவது எப்படி சொல்ற, கற்றவங்க தான் தெரியும் கல்வியோட அருமை,
ஆமா,
உண்மைதாங்க.
கற்றவங்களுக்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை.
பிள்ளையோட அருமை.
அது மாதிரி இருக்க சொல்ல என்ன பெற்றது சீர சிறப்பா வந்தாங்க ஐயா. நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அதாவது பெரிய பயமா சொல்ல சமாளிச்சா, காதல் என்பது மூன்று எழுத்து.
மூன்று எழுத்து.
அதை நம்பி இருப்பவனுக்கு காலமெல்லாம் தலையெழுத்து.
தலையெழுத்து.
ஒரு மனிதனை நம்பி இருப்பது இருகாடு, கடைசியாக போய் செல்வது சுடுகாடு.
ஆமா. சுடுகாடு.
அது மாதிரி இருக்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க ஐயா. கல்யாணம் பண்ணி வச்சு செம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆகிங்கிறேன்.
கேளு கேளு. யாருக்கு?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்குடா.
உனக்கு இல்ல.
ஏன் நான் செய்ய மாட்டேன்னா ஓத்தா விட்டு பாடுறா உன் பொண்டாட்டி டெம்பரா செய்யறேன் நானு.
அதனால தான் இப்பெல்லாம் கேப்பீங்க தான் கல்யாணமே பண்ணா தெரிஞ்சுக்கிறேன். இங்க பாரு.
ஏன் நீ செய்றியா?
டேய் டேய் டேய்,
அதுக்கு சிரிச்சாதான் கார பத்து கை விடுறாரு பாரு.
உங்க அம்மால மச்சான் இங்க பாரு. இது ஆண் புள்ளையானாலும் உங்க அம்மால ஆண் புள்ள.
ஆண் புள்ள அது போனா போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம் ஆச்சுடா. 8 மணி ஆகுது. அப்படியே செம்ம பெட்ரூம்ல போய் பார்த்தா பூவு பழம் அப்படியே செம்ம தலைவாணி ரோஜா பூ அப்படியே செம்ம மல்லி கிள்ளி தொங்க கொடுக்குறாங்கடா.
ஆ பின்ன நாங்க சாகட பீ ஆ
நான் நினைச்சேன் உங்க அம்மால நம்மளுக்கு 6 அடிச்சிட்டாங்க.
ஆப்பர் அடிச்சுக்குது உனக்கு. ஆ
ஆமா, என் பொண்டாட்டி பாலை தந்து கையில குத்தா விஷ குத்து செத்து போட நீ போய் அஞ்சு பணத்தை நீ வாங்கி ஐதுங்க
விஷத்தை கொடுக்கானமே உனக்கு. வீந்துக்குது செத்துக்குது போட்டா யாரா முன்னாடி தண்ணி விடுறது?
அது போனா போட்டான்.
ஆ
என் பொண்டாட்டி அப்படியே சுட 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 பாலை தந்து குத்தா.
எத்தாந்து குத்தா
அந்த பாலையும் குடிச்சுட்டா மச்சான்.
பாலை குடிச்ச உடம்பு கிருன்னா இருக்குமே.
தெம்பா எனக்கு. நானும் போய் பட்டேன், என் பொண்டாட்டியும் பட்டா.
பட்ட பட்டாங்க.
என்ன நடந்திருக்குன்ற
ஐயோ
இந்த தேவடியா பையன் எங்கேயோ கொண்டு போட்டோம். அது கொஞ்சம் என்ன நடந்திருக்குன்ற?
இல்ல மச்சான், ரெண்டு பேரும் பத்துக்கிட்டா கிச்சு கிச்சானா
ஒண்ணு நடக்கலடா. அமெரிக்காவில இருந்து போன வந்துச்சு எனக்கு.
எப்படியா பையா?
அமெரிக்கா வந்து.
யூஎஸ் உனக்கு பரவாயில்லையடா.
ஆமா ஆமா. ஏம்பா நீங்க 6 மாசத்துக்கு முன்ன வேலைக்கு எழுதி போட்டிருந்தீங்க, உனக்கு இப்போ வேலை கிடைச்சிக்குதுன்னு.
ஆமா. பின்னா
என் பொண்டாட்டி மாதிரி பத்தினி யாரும் கிடையாது.
ஒன்னா நம்பர் பத்தினி.
1ஆம் நம்பர்ல ட்ரிபிள் பத்தினியா.
அப்படி போடுங்க அம்மால குவார்டர் பத்தினி ஆகிடு.
என் பொண்டாட்டி இந்த ஊர்ல கால் எடுத்து வச்சானாக்கா பத்தி நெறி ஊரு 7 லிட்டர் பால் கறக்குற மாடு கூட 2 லிட்டர் தானே கறக்கும்.
ஊர் பத்திக்கு எரியும். ஐயோ அம்மா
டேய் அவள ராசியானவடா.
வீடு அவ்வளவு ராசியானுவோம்.
ட்ரிபிள் பத்தினி கேட்டுக்கா.
ஆமா.
அப்படியே யாருன்னா இஸ்து யாருன்னா ஏன்னா அவர் பொண்டாட்டி கூப்பிடுறா.
உன் முன்னாடி தாங்கிறாள். ஏ நான் குறைச்சல அவ்வளோ அவங்க டபுள் பத்தினி.
ஏய்
டபுள் பத்தினியா?
உங்க அம்மால நீ ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினிடா.
நீனா
என் பொண்டாட்டினே என் பொண்டாட்டி தானே சொல்ல தங்குனாவோ.
அதான் நம்ம பொண்டாட்டி.
நான் யார் நான் பொண்டாட்டி?
அதாடா என் பொண்டாட்டி.
நான் சொல்லி தப்பு இல்லடா. டேய், உங்களாம் கூட்டாளி இருந்து சேகரம் போறா. என் புத்தி தானே அடிக்கணும். நீ சொல்றது நான் என்ன நான் சொல்றேன்?
யா பெண்ணினா ஆ
நம்ம கிட்ட 3 ஏக்கரா நிலம் இருக்குது.
பெண்ணினா
நம்மளால பயிர் வைக்க முடியல. எவன் பயிர் வச்சா நம்ம என்ன என்ன அப்பாவுக்கு குடுத்துட்டு போங்கடா.
மச்சான் அங்க பாரு, இங்க பாரு. பட்டாணி போட்டா பயிர் நான் வைக்கிறேன், எதுக்குறேன்
நீ ரெடியாக்குற, அதுக்கு தான் வந்துக்கிறேன். எப்படியா பையன் இன்னைக்கு தான் வந்துக்கிறேன். நாடகத்துக்கு ஒழிச்சு கூட உன்ன இந்த நேரம் வச்சிருந்தாக்கா போடா.
சோத்துக்கு போ.
போன் வச்சு சொன்னேன். என் பொண்டாட்டி என்ன சொன்னா, எங்க நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அப்புறம் கூட பாத்துக்கலாம், நீ ஃபர்ஸ்ட் போய் அமெரிக்கால போய் பணம் சம்பாதிச்சணும்னு சொன்னான்.
போனாச்சு. ஆ பாத்துக்கலாம். ஓ, இப்ப வேலை கிடைக்கிறது கஷ்டமாகுது.
ஆமா, அப்படியே செம்ம சூகேஸ் கீகேஸ் எடுத்து வச்சாங்க.
ஆ ஆ டூ கேஸ் கீ கேஸ்.
அமெரிக்காவை நானும் கிளம்புனேன்.
ஆ
ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சுடா.
ஆச்சு. 3 மாசம் ஆச்சு.
3 மாசம் ஆச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு, போன வேலை நடக்கல.
ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கல, நினப்புலேங்கிற
திருப்பி அப்படின்னு நினைப்புல என் பொண்டாட்டி தேவையான பொருள் மொத்தம் வாங்கிக்கின்னு, ஏப்பா மொத்தமே பியூட்டி பார்லர் பி
சென்ட்டு கிண்டு. ஆ ஆ கம்மியாடி பையா, இதுவிட ஸ்பாடா அது. Spa spa.
ஸ்பாவா அதான் என்ன வந்து வாய் வாய் வாய்னு மாட்டு கோழி மாட்டை தடவை வேற லெவலியா மொத்தத்தையும் வாங்கிக்கின்னு அப்படியே சூக்கேஸ் எடுத்துக்கின்னு தெம்பா வரேன்.
ஆ ஏய், அது பேரன் லவ்லிடா. ஆ வாங்கிக்கினு. ஆ எத்தனை வர 3 மாசம் கழிச்சு
இன்னைக்கு தானே நம்மளுக்கு அதாவது ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு தைரியமா வரேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டு. ஓ, முதல்ல நடக்காது போச்சு. ஆ ஆ
வந்த உடனே சூக்கேஸ் உட்காந்து வெயில் வச்சுனே இல்லையோ, என் பொண்டாட்டி கப்புன்னு 500 ரூபாய் நோட்டு எடுத்து கையில கொடுக்குறான்.
வெச்சியா இல்லையா? பணம் நீ சம்பாதிச்சு கொடுக்குற, முன்னாடி பணம் கொடுக்குறான்.
என் பொண்டாட்டி 500 ரூபாய் நோட்டு கொடுக்குறான்.
பரவாயில்லையே.
ஏங்க நீங்க போயிட்டு எங்கனா போய் சந்தோஷம் இருந்துட்டு வாங்கண்ணா.
ஆ ஆ ஜாலியா இருந்துட்டு வாங்க.
நேரா போனேன்.
ஆ
150 சிக்கன் வாங்கினேன், 50 ரூபாய்.
ஆ
150 ரூபா குவார்டர் 200 ரூபாய்.
ஆ
200 ரூபாய் சரக்கு சாப்பிட்டு மூணு வீட்டு கோவிந்தம்மா வீட்டுல போய் சந்தோஷமா இருந்துட்டா.
ஆ 300 ரூபாய்க்கு. ஆ
வீட்டுக்கு போனாக்கா என் பொண்டாட்டி கணக்கு கேக்குறான்.
என்னன்னு குத்தா 500 ரூபாய்.
என்னன்னு கேக்குறான்? 500 ரூபாய்க்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறான்.
என்னடா பண்ண?
நான் 500 ரூபாய் மூணு வீட்டு கோவிந்தம்மா போய் 300 ரூபாய்க்கு சந்தோஷம்னா தொடப்பு கட்டத்து நவுத்து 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 போலுக்குது.
ஏன்?
ஏன்னா அவன் ஏரி வேலைக்கு போய் சம்பாதிச்சாலாம்.
ஆ ஜென்மத்தை செருப்பால அடிச்சு வாயிச்சு
எப்பா ஐயோ, ஏரி வேலை நினைச்சா தானே போய் எனக்கு அப்படியே வெறுப்பாகுது.
மச்சான்.
ஏர்வை சிந்தத்தே அதான்டா.
இங்க பாரு, ஜென்மத்தை செருப்பால அடிச்சு வாய்க்கிறாங்க என் ஜக்கால்தியாருக்கு மொத்த பேரும்.
என்ன பண்ணலாம் சொல்லு, என்ன பண்ணலாம் சொல்லு. என்ன ஏரி வேலை வேணா வா, கட் பண்ணிட்டா நீ ஊன் மட்டும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன். நீ லட்ச ரூபாய் கொடுத்தா கூட தேமே சிரிப்பு சிரிக்க முடியாது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் கம்னு.
ஆ ஏரி வேலைக்கு போய்
சைலண்ட். எப்படி வாடா. இந்த யாரு? ஏ கோயில் மேன் ஜகல் தரேன். யாரு வந்து கதை வந்தனே என்ன ஓட்டாத போடுவான்.
டேய்
ஆட்ட நான் 12 மணில விட்டுருவாங்க. வெடிகால 6 மணி வரைக்கும் ஆடணும். என் ஜகல் தர வாய் தண்ணியில அடுத்த வருஷம் அது ஜென்மத்தில் மண்ணாளி பாப்பா தான் படுப்பீங்க.
அப்புறம் ஏன்டா சாபம் கொடுக்குற? சரி ஏய், அந்த 300 ரூபாய் குத்திய குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஏரி வேலை, டேய் ஏரி வேலை கதை சொல்லி ஆகணும்டா. என் ஜக்கால்த்தி மாறல போயிட்டுடா.
ஐயோ சொல்லாது மொத்தம். இல்ல இல்ல, என்ன பண்றாங்க?
ஏரி வேலைக்கு போறாங்கடா அந்த மம்டி கடப்பற எடுத்துக்கினே.
எப்படி எடுத்துன்னு போறாங்க
இந்த பஸ் பிரின்னு சொன்னாடா பாய்ங்க, டே தொல்லை தாங்க முடியலடா.
மச்சான்?
ஏரி வேலை செய்யறதுக்கு 1 கிலோமீட்டர் தூரம் தான் கூட ஸ்டாப்ன்றதே கிடையாது உங்களுக்கு.
ஆ ஆ
இவங்க எங்க கை போடுறாங்களோ அதான் ஸ்டாப்டா.
பரவாயில்லடா மச்சான்.
ஆமாடா. ஆ
இல்ல நான் காலேஜ் அதுக்கு முன்னாடி போகும்போது ஏதோ பஸ்ல படியில கிட்டே தொங்கி போவான்.
இப்போ பஸ்ல எட்டி உடச்சுக்கி தள்ளிடுவாங்க நம்மள.
இங்க பாரு, டயர்ல தூங்கி மாத்தாங்க தலையாயிட்டு.
அது போனா பாட்டா பஸ்ல ஏறி உக்காந்தாங்க.
ஆ உக்காந்த.
அந்த மம்டி வானாலு கடப்பாரை எடுத்துன்னு போய் ஏரி வேலை செய்யற இடத்த பாக்குறாங்களே இல்லையோ, முன்ன எங்க புங்கு மாத்து நெகிழுக்குது உக்காந்து கதை பேசலாம் தான் பாக்குறாங்க.
ஆ இந்த பாரு மச்சான்.
அதாவது நீங்க புல்லா கடப்பாரை போட்டு மாறினா கூட ஒரு பாண்டிக்கு மேல வர மாட்டாங்க.
அது பிரிச்சு விடுறாங்க மச்சான், 5 பாய் ஒரு குரூப்புன்னு
ஆமா ஆமா, நீங்க புல்லா மம்டி போட்டு வரனா கூட ஒரு பாண்டு இந்த பானால் போட்டு போறாங்க.
ஒரு பாண்டு மண்ணு வராது.
கீ உக்காந்தா சூத்துல மண்ணை எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு இந்த பானால் போட்டு உக்காந்து என்ன பேசுறாங்க?
என்ன பேசுறாங்க?
ஏண்டி இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருந்தாண்டி, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருந்தானே, இவன் எவ்வளவு வச்சுங்கிறான்?
ஓ இப்படி பாத்துக்கினே இதெல்லாம் சொல்றவன் எவ்வளவு வச்சுக்கிறான்?
அதுதான் கேக்குறேன்.
பரவாயில்ல, இப்படிலாம் பேசி.
சரி இது போனா போட்டு மச்சான். சரி கணக்கு சொல்லுமே சொல்லி சொன்னேன். என்ன சொன்னேன்?
என்னன்னு குட்டை கோட்டாச்சி 50 ரூபாய் சிக்கன் சாப்பிட்டேன்.
ஏண்டி நீ 500 ரூபாய் குத்த, 150 ரூபா குவார்டர் ஆச்சு, 150 சிக்கன் சாப்பிட்டு மூணு விட்டு கோயில் மகளை போய் 300 ரூபா கொடுத்து சந்தோஷமா சந்தோஷம் பண்ணிட்டு வந்தேன். என் பொண்டாட்டி கேட்டா போறாடி, ஏன்டா லக்காடி என்ன கேட்கலடா?
என்ன மச்சான்? டேய்
நான் என்ன சொல்றதுன்னு தெரியலடா. என்ன கேக்குறா?
என்ன கேக்குறா?
ஏன்டா பொட்ட
அந்த தேவடி அப்படியே கேட்டலாம்
மூளை விட்டு கோயந்தமா வீட்டுக்காரனே என்ன 100 ரூபாய்க்கு வந்து போறா, நீ ஏன்டா அவ்வளவு கால போய் 300 ரூபாய் கொடுத்து போற?
கூட. உங்க அம்மா உன் பொண்டாட்டி யாரு?
ட்ரிபிள் பத்தினிடா, ட்ரிபிள் பத்தினி.
எப்படியா? உங்க அம்மா ட்ரிபிள் பத்தினி.
என்ன பின்ன தில் பேர் நான் ட்ரிபிள் பத்தினா
மூணா
அவன் பொண்டாட்டி 100 ரூபாய்க்கு போறான், அவன் ட்ரிபிள் பத்தினிடா. பார்த்தா அவன் நீ எவ்வளோ ரூபாய்க்கு போன?
300 ரூபா.
300 ரூபாய்க்கு போய்க்கிறானே.
அவன் எத்தனை பத்தினியா?
அவ பைய பத்தினி அவ.
அது என்னடா பை பத்தினி?
ஆமா, நீ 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 ஏன்டா கால் தம்தா?
ஏ தேவடி அப்புறம் திக்கு வாய் போனேன். கம்முன்னு போயிடா. எனக்கு பெரிய பெரிய கதையாகி போச்சு மச்சான், பெரிய பெரிய சமாச்சாரம் ஆகி போச்சு.
என்ன கதை? பெரிய பெரிய கதை. என்ன சமாச்சாரம்டா?
என் குடும்பமே சுத்தமான செவிட்டு குடும்பம் மச்சான்.
டேய் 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 ஏய் சரி சரி அண்ணா அண்ணா அண்ணா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
செவிட்டு குடும்பமாடா.
ஆமா மகாராஜா.
டேய் டேய், அவ என்ன பேசுறான் பாரு. டேய் மஞ்சா டவுல்காரன் என்ன பேசுறான் பாரு.
என்ன
ஏன்டா நாம இங்க உக்காந்து கிடக்கணும்? ஸ்டேஜ் மேல ஏறி பொம்பளை வாசக்கார உள்ள என்னடா வைக்கிறாங்கன்னு பாக்கலாம்டா.
ஒண்ணு வைக்க மாட்டாங்க, உள்ள கொட்டாங்குச்சி தான் வைப்பாங்க. போய் வா
இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியுதா என்ன வைக்கிறாங்கன்னு பாருடா. இருடா.
மச்சான். Silent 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 மச்சான்.
silent.
பெரிய பெரிய சமாச்சாரம் ஆகி போச்சு.
என்ன சமாச்சாரம்?
என் குடும்பமே சுத்தமான செவிட்டு குடும்பம்.
அடடே, எப்படி?
எப்படி தெரியுமா? நான் கால் செவிடு, என் பொண்டாட்டி அரை செவிடு, எங்க அப்பா முக்கா செவிடு, எங்க அப்பா முழு செவிடு.
அடடே, அரை செவிடு. சரியா போச்சு. உங்க குடும்பமே செவிட்டு குடும்பம் தான்.
எப்படி இருக்க குடும்பம்?
செவிட்டு குடும்பம்.
அல்லல் குள்ளாலா இருக்குது.
அடடே,
எங்க நிலையம். சைலண்ட் சைலண்ட் ஐயா, தயவு செஞ்சு கொஞ்சம் கம்முனு இருங்க. எங்க நிலம் என்ன தெரியுமா?
எங்க எது ஊரு ஓத்துல நகரடா?
எங்க தான் மச்சான் ஊரை ஓத்துனாலாம்.
டேய் ஏன்டா அப்படி ஊர் எடுக்கிற?
அது பிடிக்கலையா?
ஆ ஆ ஏ எழுத்துல
சரி ஏறி ஓத்துனாலாம். ஏறி ஓத்து நிலத்துல நான் மாடு தூக்கி ஏறி ஓட்டலாம்னு சொல்லிவிட்டு மாடு தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு கலப்பி ஓட்டின்னு போறேன் மச்சான்.
ஏ ஏ டேய், கலப்பு தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு மாட்டை தூக்கி ஏறு ஓடணும் நந்து ஓடுமான்னு சொல்ற. ஏன்டா தாகற டேய்.
பாதி புடுக்கிற மச்சான். தூக்கி ஓடி ஏறி ஓடி நேக்கிற மச்சான்.
ஆ அடடே.
உன்ன மாதிரி ஒரு வைப்பாகம் போயிருப்பான் நாட்டுக்குது. ஐயா ஐயா ஏறி ஓர ஏறி ஓட்டுற ஐயா ஐயா ஏரி குப்பத்துக்கு வைய அப்படின்னாரு.
ஆ ஆ உங்களை கேக்குறான்.
நான் தான் கால் செவிடாச்சு.
கால் செவிடு கிட்ட போய் கேட்டா பதில் சொல்லுவானா?
நான் என்ன தெரியுமா சொன்னேன்?
என்ன சொன்னா?
ஐயா 50,000 ரூபாய் கொடுத்து மாடு வாங்கி வந்தேன், மேல ஒரு 10,000 ரூபாய் போட்டு குத்துனா மாட்டை ஓட்டி கொடுத்துறேன் நம்பரு.
ஆ அடடே, சரியா போச்சு. பொண்டாட்டி கூட்டி கொடுக்குற மாதிரி சொல்றான், மாட்டு ஓட்டி கொடுக்குறேன்.
அவன் தலை மேலேயே அடிச்சுன்னு போறான். எவன்டா பைத்தியக்காரன் நினைச்சுக்கின்னு.
அடடே, 12 மணி ஆச்சு.
மதியம் 12 மணி ஆச்சு மச்சான். பசி எத்துக்குச்சு.
உனக்கு பின்ன பசி எடுக்காத அப்பன கஷ்ட வேலையாச்சு.
நீ நான் மச்சான்
கை வேலை அதிகம் வந்து. ஆமா, கை வேலை அதிகம் உனக்கு.
ஜென்மத்தை வாய்க்கிறேன்.
ஆமா ஆமா,
அதனால மாங்காய் மரத்துக்கு அடியில போய் உட்காந்து மச்சான் என் கொல்லியில என் பொண்டாட்டி போல கரைச்சின்னு வந்தா.
கூல கட்சி எப்படியா பையா?
டேய்
எப்பா இவனுங்க தொடப்பு காட்டு எடுத்துன்னு வர போறாங்கடா இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஜாய் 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 கூலுடா கம்நாடி கூலை கரைச்சிட்டு வந்தாலே பொண்டாட்டி பசிக்குதுடி பொண்ண கூலை ஊத்துறீன்னு அந்த கூலை எடுத்து வாயில வச்ச மச்சான்.
ஆ கூல. ஆ ஆ ஆ ஆ ஆ
கூழை குடிச்சுல அந்த மாதிரி மாங்காய் மரத்து மேல இருந்து ஒரு மாங்காய் பூ என் பொண்டாட்டி காது மேல விழுந்திருக்க மாட்டேங்குது.
காது மழை வந்துக்குது.
அவ காது ஊத்துட்டு இப்படி சொன்னாலே நான் என்ன நினைச்சேன், நான் தான் கால் சாவிடாச்சே.
ஆ ஆ
இப்பதான் மாட்டுக்கு ஒருத்த விலை கேட்டு ஏமாத்திட்டு போட்டான்.
ஆ
இவன் எங்கடா மாட்டை வித்துட்டு அரை பவுன் கம்பளை போட சொல்றான்னு கொடுத்தான் காது மாலை உம்மால.
சரியா போச்சு. குடும்பமே உங்களுக்கு பொறுமா கும்பிடும் பொழுதுடா டேய். ஆ ஆ சரியா நானா?
மச்சான் என் பொண்டாட்டி போட்டு நான் அடிக்கிறேன். அடிச்சம் பாரு சைலண்ட்.
ஆ
இந்த கால் செவிடு அரை செவிடு அடிச்ச உடனே
இல்ல ஏன்னா நான் என்ன சொல்றேன், நான் தான் பணத்தை வாங்கி மொத்தத்துக்கு கத்தி கிடக்குறேன். பணத்தை
எப்பா மச்சான் ஒரு அரை அடி கீழே இறக்கி குத்துறா
ஏய் நவுரு, ஏய் நவுரா, பூசணிங்க பூசணிங்க ஒருத்த நவுரு.
மச்சான். ஆல்ரெடி கம்பெனி சேவனை வச்சுக்கிறாங்க மச்சான் நமக்கு.
ஏ போடா, செஞ்சு வயசுக்கு தானே வந்துக்கிறீங்க ஒருத்த ஒருத்தனை. டேய் போடு போடு போடு, வாத்தல் போடு. ஆ அப்படி இருக்கும் பாரு, அடிச்சு பாரு.
மச்சான் அப்படி இருக்கும்போது இந்த அரை செவிடு நம்ம அடிச்ச பாரு. என் பொண்டாட்டி எங்க அம்மா கிட்ட ஓடுறா.
ஓடுறா.
ஓத்த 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 அத்த
ஏ ஓ அத்தை.
எங்க அம்மா கிட்ட நீ இந்த மாதிரி உன் பிள்ளை நீ குள்ள ஊபாடு கத்துது நீ தானே.
ஆ ஆ அச்சு பாரு.
என் பொண்டாட்டி எங்க அம்மாட்ட போனா, ஓ அத்தை அத்தை கூல்ல பூப்பாடு கத்துது நீ தானே, உன் புள்ள கூல்ல குப்பில நீ என்ன போட்டு அடிக்கிறா அப்படின்னு உடனே எங்க அம்மா தான் முக்கால் சாப்பிடாச்சே.
ஆமா. அடடே. ஆமா.
எங்க அம்மா சொல்றாங்க, ஏண்டி இந்த ஊர்ல சைலண்ட் சைலண்ட் ஐயா தம்பி உட்காரு.
ஆ ஏய் ஏய் உட்காருங்கடா.
டேய் 30 வருஷமா குடும்பம் பண்ணிக்கிறேன், ஒத்தி கூட நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறது கிடையாது. நீ நேத்து வந்த பொண்ணு, நான் தான் இந்த ஊர் அம்டனை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க பொண்டாட்டி போட்டு எங்க அம்மா ரெண்டு குத்துறா. எங்க அம்மா இதுல திரும்ப எங்க ஓடுறா?
எங்க ஓடுறா?
எங்க அப்பா கிட்ட மொழி செவிடுக்கிட்டு போறான். ஏன் மானகட்ட மனுஷா,
சைலண்ட்.
நீலாம் சரியா இருந்தா நேத்து வந்த பொண்ணு நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாளா?
ஆ ஆ பேசலாம்.
இன்னாடி பொண்ணை கேட்டான்னு ஒண்ணு நானும் அந்த ஊர்ல அம்டன் வச்சிருந்த உடனே எங்க அப்பா தான் மொழி செவிடாச்சு. அவன் என்ன சொல்றான், இந்த ஊர் கவுண்டர் நானாடி இந்த ஊர் வண்ணாத்தி வச்சிருந்தேன் எங்க அப்பா புடிச்சுன்னு குத்துறான். நான் வீட்டுக்கு போய் பார்த்தா ஒரே ரணகலமாகுது. அதே மொத்த பஞ்சாயத்து தீர்த்து வச்சு வரதுக்கு நேரம் ஆகி போச்சு மச்சான்.